இது சாப்பாடு போடுறது. ஆமாம், இது கொஞ்சம் அழுக்காக தான் ஆகிடும், ஒன்றும் பண்ண முடியாது. ஹீட்ரு மேலே மேலே தெரியும். ரெண்டாயிரம் வாட்ஸ், மூவாயிரம் வாட்ஸு, நானூறு வாட்ஸு அது வரும். மொத்தம் மொத்தமாக நடக்கும். அப்போ இங்கே ரெடி ஆகிட்டு இருக்காது. அப்சைஸ் போட்டு போடுறது ரெடி ஆகிடும். ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஆகிடும். இது பேர் தான் ஹாப்பர். இந்த டப்பா பேர் ஹாப்பரு. அதுக்கு மேலே வந்து ஹாப்பர் மோட்ரு. ஹாப்பர் மோட்ரு என்னன்னா அங்கேருந்து அந்த கருப்பு பைப்பு வழியாக மெட்டீரியல் கொண்டு வரும். வந்து இங்கே போடும். அங்கே போட்டு அதில் ஒரு மோட்ரு இருக்கு குட்டியாக. இந்த மோட்ரு வேலை செய்யுது. பைப் ஆடுதா? இது வந்து இப்போ போட்டிருக்கேன் இந்த மோட்ரு அது. ஆ இப்போ இந்த மோட்ரு சொல்லுவோம். இதான் ஃபீடிங் மோட்ரு. ஃபீடிங் மோட்ரு என்னென்னா அங்கே இருக்க மொத்த மாலையும் எடுத்து இந்த டப்பா வழியாக இந்த டப்பா வழியாக இங்கே கீழே தள்ளி இங்கே கொண்டு போகும். இது உள்ளதான் ஸ்க்ரூ இருக்கும். இது துணி மிஷின், கோணிக்கல்னு சொல்லுவாங்க இதை. துணி மிஷின் உள்ளே போயிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா வரும். அப்படியே கொண்டு வந்து இங்கே தள்ளும்.
ஆ இந்த ஹீட்டர் வழியாக அப்படியே ஒன்று ஒன்றா வரும். ஆமாம், ஐ மீன் எக்ஸ்ட்ரூடர் வழியாக, இது ஹீட்டர் வழியாக இல்லை, எக்ஸ்ட்ரூடர் வழியாக வரும். இவங்க இந்த வந்து மூணு ஃபேனு. என்ன ஃபேனுன்னா டெம்பரேச்சர் ஓவர் ஆகிடுச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ அந்த ஃபேன் ஓடிட்டுருக்கு, இந்த ஃபேன் ஓடிட்டு தான் இருக்கும். இது கொஞ்சம் நிற்கும்போது காட்டுறேன். இந்த டெம்பரேச்சர் வந்து நம்ம எப்பவுமே ஆனில் இருக்குல்ல, அதனால் என்ன ஆகும்னா அது பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ அது கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்குன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் ஸ்லோவாகிட்டு பாருங்க. டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சொயின்னு ஓட ஆரம்பிச்சிடும், குறைஞ்சோன்னா அப்படியே ஸ்லோவாக நின்றுடும். ஆமாம், அது மாதிரி ஓடும் ஓடும். இது கரண்ட்டு, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெருசாக ஒன்றும் இல்லை, கவனமாக இருந்தால் பாதுகாப்பு, அவ்வளோதான். இது வந்துட்டு ஒன்றரை பைப் ஓடுது, fifty mm fifty into fifteen pipe ஓடுது. இது வந்துட்டு இங்கேருந்து ஃபில் பண்ணும். இதுலேருந்து இதோட ஹீட்டர் வேலை முடிஞ்சிருக்கு. இங்கே ஃபில் பண்ணி இந்த டேங்க்கு, இது ஒரு ஒரு மீட்டருக்குள்ளால இருக்கும். இந்த டேங்க் வந்துட்டு இது வேக்யூம். நான் அந்த பக்கம் வரேன், ஆ மன்னிக்கணும், ஆக்சுவலாக கொஞ்சம் அந்த எடிட்லாம் தெரியல, அதனால் இப்போ தான் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் எடுக்கிறேன். ஆ இது வந்துட்டு ஹீட்டரோட வேலை இதோட முடிஞ்சிருக்கு. இந்த இந்த வயரோட வேலை இது என்னென்னா, இதான் தெர்மல் கப்ளர். இதோட இந்த ஹீட்டரோட எவ்வளோ டெம்பரேச்சர்ன்ற கண்ட்ரோல் பண்ணி அங்கே காட்டும், அந்த டிஸ்பிளேல காட்டும். அதோட கட் ஆஃபாக அதுக்கு கொடுத்துரும். ஆமாம், இதுதான் வேக்யூம். இந்த டேங்க் வந்து இது வரைக்கும் வேக்யூம் டேங்க் சொல்லுவோம். அதில் மீட்டர் இருக்கும், ப்ரெஷர் கேஜ் இருக்கும், கேஜ் இருக்கும். இதில் ஒரு இது இருக்கும், தனி தேவைப்பட்டால் ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், உள்ளேருந்து பைப்பை கரெக்டான சைஸுக்கு பிடிச்சி வேக்யூம் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபில்லிங் ஃபில்லிங் அந்த உள்ளேருந்து சூடாகி வரக்கூடிய பைப்பை ஃபில் பண்ணி இங்கேருந்து அனுப்புவோம். அது அங்கே வரைக்கும் போகும். ஒரு பதினஞ்சு அடி லென்த்து. சில கம்பெனியில் இருபது அடிக்கு தருவாங்க, நமக்கு வந்துட்டு பதினஞ்சு அடி கொடுத்துருக்காங்க. அடுத்த வாட்டி நம்ம இருபது அடி கேட்போம். இந்த கம்பெனி தான் லென்த் இருக்குல்ல, லென்த் இருக்கனால நம்ம கேட்கலாம். அது பண்ணிவிட்டு அடுத்த மிஷினில் போகணும். இது வந்து ட்ராக்ஷன். ஆமாம், ஹால் ஆஃப், மிஷின் பேர் ஹால் ஆஃபு. அதில் வந்து பைப்பை இழுத்து கரெக்டான ஸ்பீடுக்கு இழுக்கும். வேகமாக இழுத்தாலும் பைப் கட் ஆகிடும், மெதுவாக இழுத்தாலும் பைப்பு வேஸ்ட் ஆகிடும், வெயிட் ஜாஸ்தி ஆகிடும். இவங்க தான் பைப்போட நேம் போடுறது. இது வந்து இப்போ நம்ம வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருவோம், அதனால நம்ம பேர் போட மாட்டோம், அவங்க பேர் போட்டுப்பாங்க. ஆமாம், ஒரு அறுபதுலேருந்து ஓடி இருக்குது, இன்னொரு நூறுலேருந்து ஓடணும். நம்ம இது ஒரு ஒன் சிக்ஸ்டி பைப் ஆர்டரு, நல்லா அவங்க ஓட்டி கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம சைஸ் ஓட்டுவோம், நம்மளோட நம்மளோட பேரில் ஓட்டுவோம். ஆமாம், நம்ம பேர் எதுன்னு இப்போ காட்டுறேன். ராடன் தலையில் இருக்குன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆமாம், எனக்கு வசதியாக இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வயிறு பன்னெண்டுக்கு வேறு ஆயிடுச்சு. சரி, இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். ஓகே, ம் சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை.
ஆமாம், இது நம்ம பேர், நம்ம பைப்போட பேர் பைஸ் ராடன், ஆர்ஏ டிஏஎன் பிவிசி பைப். இது வந்து நூற்றி பத்து எம்எம். அதாவது நம்ம சாதாரணமாக நம்ம சொல்கிறது நாலு இன்ச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த பைப்பு இது. ஆமாம், டஸ்ட் ஆகிட்டு. ஆமாம், டஸ்ட் ஆகிடும். அப்படின்னாலும் அந்த ரெசின் கால்சியம் பவுட்ரு பண்ணும்போது டஸ்ட் ஆகிடுது. இந்த மிஷினை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஆமாம், இது கொஞ்சம் ஓடும்போது பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்னு புரியும். ஆமாம், இது ஆக்சுவலாக அங்கே பல்வரசன்னு சொல்லுவாங்க இதை. இந்த டப்பா ப்ளோயர், இது சும்மா வேறு வேலைக்காக வச்சுருக்கிறேன். இதுக்கும் யூஸ் ஆகுது. ஆனால் இவங்க பேர் கிரைண்டர். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பத்து நாள் கழிச்சு திருப்பி ஓட்டுவோம். எப்போ ஓட்டுவோம்னா, இந்த மூட்டையில் இருக்காங்கல்ல, இவங்களுக்காக ஓட்டுவோம். நம்ம ஓட்டுறோம்ல, ஓட்டுறதுல எஃப்சி போடுறது, எஃப்சி போட்டு அதுக்கப்புறம் பைப்பு அந்த ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய டேமேஜஸ் இவங்கெல்லாம் நம்மகிட்ட வரக்கூடிய டேமேஜஸ் எல்லாம் வரும்ல, பைப் ஓட்டும்போது இந்த மாதிரி தான் ஒரு அன்ஷேப்பில் தான் வரும். அன்ஷேப்லன்னா இப்போ அந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆமாம், உங்களுக்கும் தெரியுன்றக்காக தான் சொல்கிறது. ஆமாம், அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்று ஒன்றா வரும். அதெல்லாம் அரைக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு, அந்த டைமில் போடுறேன். ஆமாம், இந்த மாதிரி தான் வரும். ஒரு ஷேப்லெஸ்ஸில் அப்படி தான் வரும். நிறைய விஷயம் இருக்குது. ஓகே, இது ஒரு பேர் தான் டிரைவ். எதோட டிரைவ்னா இந்த மிக்சரோட டிரைவ். இது மிக்சர் நம்ம வந்து சிங்கிள் பேட்டரி மிக்சர் தான் வாங்கியிருக்கோம். ஆமாம், இது குஜராத்லேருந்து வந்தது. ஆமாம், இது ரெசின், இது கூலர். அதாவது அந்த மிக்சரில் போட்டு சூடாகிட்டு வரக்கூடிய கூலரு. இதில் ரெண்டு பேட்டரி பிடிக்கும். ஆமாம், இது அங்கேருந்து கீழே வரக்கூடிய இது வந்து ட்ரம்மு, தொட்டின்னு கூட சொல்லிக்கலாம், பிரச்சனை இல்லை, தொட்டின்னு கூட சொல்லிக்கலாம். அந்த இது நம்ம ரெண்டு மூணு ஐட்டம் ரெசின் யூஸ் பண்ணுறோம். அதில் ஒன்று வந்துட்டு அந்த எல்ஜி எப்போது வரும், ரொம்ப ரேர் தான். அடுத்தது ரெகுலராக யூஸ் பண்ணுறது நம்ம ஃபார்மோசா. ஃபார்மோசான்றது நம்ம அந்த ஃபார்முலான்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த ஐட்டம், அந்த ஐட்டம் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது இந்த லாடம். லாடம்னு நிறைய பேர் தெரிஞ்சிடும். ஆமாம், டிசிடபிள்யூ, அதாவது தாரங்க தாரா கெமிக்கல், நம்ம தூத்துக்குடி ஐட்டம். இது நம்ம பொருளை கெமிக்கல்லாம் வச்சு எடை போட்டு சரியான அளவில் எடை போடுறதுக்காக வச்சுருக்கக்கூடியது. ஆமாம், இது வந்துட்டு நம்ம கம்பெனியோட அசிஸ்டன்ட் ஆப்ரேட்டர் ஒரு, ஆமாம், பேர் நரேந்தர். அங்கே இருக்கிறவர் தான் நம்மளோட ஆப்ரேட்டர். அவரை பார்க்க போகிறோம் இப்போ. இப்போ என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம். சரி, ஆப்ரேட்டர் கொஞ்சம் வெக்கப்படுறாரு, அதனால் நம்ம மிஷினை காமிச்சிருவோம். ஆமாம், நம்மளோட வாயு பகவான் இவர் தான், சார் தான் வாயு பகவான் கம்ப்ரஸர் மோட்ரு. இந்த கடைசி அந்த பைப்பு கட்டாகிற இடத்துல, ஐ மீன் கட்டாகக்கூடிய சென்சாரை பாருங்கள். இப்படி வந்தோடனே அங்கே கட் ஆகிடும். சரிங்க, பார்ப்போம், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.